இந்த தேர்தலில் பாஜக பெருசாக நம்பிக்கை வச்சிருந்தது அப்படிங்கிறது ராமர் கோயில் மேலே, ராமர் மேலே. அந்த ராமர் கோயில் இருக்கக்கூடிய அந்த பைசாபாத் தொகுதியிலேயே தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இது எதை காட்டுது?
பத்து ஆண்டுகள் பிரதமராக இருந்த ஒரு ஒரு தலைவர் பத்தாண்டுகள் கழித்து ஆட்சிக்கு வருகின்ற போது கடந்த பத்து ஆண்டுகளிலே நான் என்ன சேவை செய்தேன், நாட்டு மக்களுக்கு என்ன விதத்திலே பயனுடையவனாக இருந்தேன் என்பதை பற்றியெல்லாம் சொல்லாமல் ஒரு கோவில் கட்டினதையே ஒரு பெரிய சாதனையாக சொன்னதை அந்த கோவில் இருக்கின்ற பகுதியில் உள்ள மக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. அந்த கோவில் இருக்கின்ற இடத்திலே இருக்கின்ற அந்த தொகுதி மக்களே நாங்கள் பாஜகவை நிராகரிக்கிறோம் என்று சொன்னால் இதைவிட அந்த செய்தியை வலிமையாக சொல்வதற்கு வேறு வழி இல்லை. ஆக அந்த வகையிலே இன்றைக்கு வந்து மோடி அவர்களுக்கு ஒரு பெரிய பாடத்தை அந்த அயோத்தியிலே இருக்கின்ற மக்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாடு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன்.
வெற்றி அப்படின்னு சொல்லி சொன்னாலுமே கூட மக்கள் ஒரு செக் வச்சுட்டாங்க. இப்போ இனி வந்து ஒரு கூட்டாட்சி அப்படின்னு சொல்லி வரும்போது அவங்களுக்கு காத்திருக்கக்கூடிய சவால்கள் அப்படின்னா என்னவா இருக்கும்?
மோடி தேர்தல் பிரச்சாரத்தினுடைய கடைசி நாட்களிலே பேசிய வார்த்தைகளை நீங்கள் நான் மீண்டும் நினைவூட்ட ஆசைப்படுகிறேன். அவர் வந்து சொன்ன வார்த்தை, அடுத்த ஆறு மாதத்தில் நான் என்ன செய்வது என்று நான் முடிவெடுத்து விட்டேன், மிகப்பெரிய முடிவுகளை எடுத்திருக்கிறேன், இவர்களெல்லாம் வெளியே இருக்க மாட்டார்கள், லாலு பிரசாத் ஜெயிலுக்கு போவார், அவருடைய மகன் தேஜஸ்வி யாதவ் ஜெயிலுக்கு போவார், எதிர்கட்சியில் இருக்கின்ற வரிசையில் இருக்கின்ற பல தலைவர்கள் ஜெயிலுக்கு போவார்கள். இப்படி அவர் பேசியது ஒரு கேபினட் சிஸ்டத்தின்படி வேலை செய்ய வேண்டிய, ஒரு பாராளுமன்றத்திற்கு வந்து பொறுப்பாக இருக்க வேண்டிய ஒரு ஜனநாயக நாட்டினுடைய பிரதமரை போல அவர் பேசவில்லை. முழுக்க முழுக்க ஒரு ஆப்பிரிக்க நாட்டிலே ஒரு சர்வதிகாரி எல்லா அதிகாரத்தையும் வைத்துக்கொண்டு நான் அதை திட்டமிட்டிருக்கிறேன், இதை திட்டமிட்டிருக்கிறேன், அப்படி செய்ய போகிறேன், இப்படி செய்ய போகிறேன் என்று பேசுவதை போலதான் இந்தியாவினுடைய உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தினுடைய பிரதமர் பேசினார். இப்படித்தான் பத்து ஆண்டுகள் ஆட்சி நடந்தது. அரசியல் சாசன சட்டத்தின் எதிர்காலமே கேள்விக்குறியாகி இருந்தது. இன்றைக்கு அதெல்லாம் முடியாது. இன்றைக்கு மோடி அவர்கள் நினைத்தாலும் கூட, அமித்ஷா அவர்கள் நினைத்தாலும் கூட, இன்று அவர்கள் நினைத்ததையெல்லாம் செய்துவிடக்கூடிய அளவிற்கு அரசியல் தளம் அவர்களுக்கு அனுமதி அளிக்கவில்லை. இன்று அவர்களுக்கு அதற்கான அனுமதியை மக்கள் மறுத்திருக்கிற காரணத்தினால் எந்த முடிவையும் அந்த கூட்டணி இருக்கின்ற அரசியலே இருக்கின்ற மற்றவர்களை கேட்டுத்தான் செய்ய வேண்டும். அதற்கான வழிமுறை இப்பொழுது பிறந்திருக்கிறது.
சமூக வலைதளத்தில் சந்திரபாபு நாயுடுக்கு ஒரு கோரிக்கையை வச்சுருந்தீங்க. அதாவது வந்து அவர் துணை பிரதமர் ஆகணும், அவரோட மகன் வேணா முதலமைச்சராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் உங்களுக்கு இப்படி ஒரு ஆசை?
இந்திய அரசியலை கடந்த பத்து ஆண்டுகளாக மேலாக, அதிலும் அகில இந்திய அரசியலை ஒரு நாற்பத்தைந்து ஐம்பது ஆண்டுகளாக பார்த்து வருகிறேன் என்கிற முறையிலே கடந்த பத்து ஆண்டுகள் தென் மாநிலங்களுக்கு இழைக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய அநீதியை நான் நேராக உணர்ந்திருக்கிறேன். கடந்த பத்து ஆண்டுகளிலே இந்திய அரசுக்கும் தென் மாநிலங்களுக்கும் வரி கட்டுவதை தவிர வேறு எந்த வகையிலும் தொடர்பும் இல்லை, பிணைப்பும் இல்லை, இணைப்பும் இல்லை. ஆகவே என்னை பொறுத்தவரை சந்திரபாபு நாயுடுக்கு காலம் ஒரு சந்தர்ப்பம் வழங்கியிருக்கிறது. அவர் கடந்த காலத்தில் அவருக்கு நேர்ந்த அவமானங்கள், அவருக்கு செய்யப்பட்ட அவமரியாதைகள், மோடியால் அவருக்கு இழைக்கப்பட்ட அநீதி, ஆந்திராவுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இதையெல்லாம் சிந்தித்து பார்ப்பார் என்று சொன்னால் சந்திரபாபு நாயுடு ஒரு துணை பிரதமர் பதவியை வாங்கி இந்த இந்திய நாட்டினுடைய உள்துறை அமைச்சராக நம்பர் டூ அப் இந்த இடத்திலே அமர்வார் என்று சொன்னால் தென் மாநிலங்களுக்கு ஒரு இந்திய அரசாங்கத்தோடு ஒரு பிணைப்பும் இணைப்பும் ஏற்படும். இப்பொழுது தென்னிந்தியாவில் இருக்கின்ற நான்கைந்து மாநில முதலமைச்சர்கள் யாருமே பாஜகவை சார்ந்தவர்கள் அல்ல. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருந்தாலும் சரி, கேரள முதலமைச்சராக இருந்தாலும் சரி, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா முதலமைச்சர்களாக இருந்தாலும் சரி, இவர்களுக்கும் ஒன்றிய அரசிற்கும் உரையாடுவதற்கு கூட ஒரு தளம் இல்லை. அந்த இடத்திலே சந்திரபாபு நாயுடு துணை பிரதமராக இருப்பார் என்று சொன்னால் ஹிந்தி பேசாத தென் மாநிலங்களுடைய உரிமைகளை பாதுகாப்பார். நிதி ஒதுக்கீட்டிலே நம்முடைய பங்கு என்ன என்று கேட்பார். தென் மாநிலத்தை சார்ந்த முதலமைச்சர்கள் அங்கே உறவாடுவதற்கான ஒரு உறவு பாலமாக இருப்பார். விஷயம் தெரிந்தவர், அரசாங்கம் நடக்கின்ற சூட்சுமங்களை அறிந்தவர், மோ மோடியை எதிரே உட்கார்ந்து கேள்வி கேட்பதற்கான அரசியல் தகுதிகள் அத்தனையும் பெற்றவர். ஆகவே அப்படிப்பட்ட ஒருவர் அந்த இடத்திலே இருந்தால் தென்னிந்திய மாநிலங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைத்தேன். என்னுடைய கருத்தை தனிப்பட்ட முறையிலே பகிர்ந்து கொண்டேன்.
துணை பிரதமர், உள்துறை அமைச்சர் இந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் முதல்ல மோடி, அமித்ஷா முதல்ல ஒத்துக்குவாங்களா? அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமாரும் எங்களுக்கு இதை வேண்டும் என்று கேட்டால் அவர்கள் கொடுத்துத்தான் ஆக வேண்டிய நிலையிலே இருக்கிறார்கள். அப்படி கொடுக்க முடியாது என்று சொன்னால் இந்தியா கூட்டணி தயாராக இருக்கிறது, உடனே அவர்களிடம் பேசி ஆட்சி அமைக்கலாமே.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.